வணக்கம். விரைவில் தமிழகத்தில் ஒருங்கிணைந்த சொத்துரிமை ஆவணம் கொடுக்க போறாங்க. அது என்ன ஒருங்கிணைந்த சொத்துரிமை ஆவணம், யார் அதை கொடுக்க போறாங்க என்பதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இந்த ஒருங்கிணைந்த சொத்துரிமை ஆவணத்திற்கு எக்ஸ்பிளனேஷன் எப்படி கொடுக்கறாங்க அப்படின்னா, GPS அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட நிலத்தினுடைய வரைபடத்துடன் சொத்து சம்பந்தமான வரி விவரங்களையும் சேர்த்து ஒருங்கிணைந்த சொத்துரிமை ஆவணமாக மக்களுக்கு கொடுக்க போறாங்க. இந்த ஒருங்கிணைந்த சொத்துரிமை ஆவணத்தினை மத்திய அரசு நாடு முழுவதும் நக்சா என்ற திட்டத்தின் மூலமாக கொடுக்க போறாங்க. இந்த திட்டத்திற்கு நாடு முழுவதும் 152 நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு தமிழகத்தில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நகர பகுதி, டவுன் பகுதிகளை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பகுதிகளில் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, நிலம் தொடர்புடைய அடிப்படை ஆவணங்களை டிஜிட்டல் முறைக்கு மாற்றப்படுவதுடன் அதனுடன் சொத்து வரி விவரங்களையும் சேர்த்து ஒருங்கிணைந்த சொத்துரிமை ஆவணமாக நில உரிமையாளர்களுக்கு கொடுக்க போறாங்க. இந்த திட்டத்தினை எப்படி செயல்படுத்த போறாங்க அப்படின்னா, ட்ரோன் மூலமாக நில அளவை பணிகளை மேற்கொண்டு நவீன தொழில்நுட்பத்துடன் புகைப்படம் எடுக்க போறாங்க. அடுத்து நிலத்தினுடைய வரைபடம் தயாரிக்கும் போது இந்த ட்ரோன் மூலமாக எடுக்கப்பட்ட நவீன புகைப்படத்துடன் நகர நில அளவை வரைபடத்தை ஒருங்கிணைத்து அதில் GPS எனப்படும் புவியிட அமைப்பு புள்ளிகளை பதிவு பண்ண போறாங்க. அதற்கு பிறகு இதில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் சொத்து வரி தரவுகளையும் ஒருங்கிணைக்க போறாங்க. ஸோ இந்த பணிகள் முடிவடைந்த பிறகு நில உரிமையாளர்களுக்கு சொத்துரிமை ஆவணம், ஒருங்கிணைந்த சொத்துரிமை ஆவணத்தை கொடுக்க போறாங்க. ஸோ இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சொத்து எங்கு அமைந்துள்ளது என்ற விவரம் மற்றும் அந்த சொத்தினுடைய செயற்கைக்கோள் வரைபடம், நில அளவை வரைபடம், சொத்து வரி விவரம் போன்றவற்றை ஒரே சான்றிதழில் ஒரே சர்டிபிகேட்ல ஒருங்கிணைந்த சொத்துரிமை ஆவணமாக பெற முடியும்.